Hi friends, welcome to K J brothers vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம கடை சேலம் டு சென்னை தட்டு வடை செட். இது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். இந்த ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸை யா எல்லாரும் சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் தட்டு வடை செட் பிடிக்குமோ அவங்க லைக் பண்ணுங்க. வாங்க இப்போ எங்கள் அப்பா என்ன செட் போடுறாங்கன்னு பார்க்கலாம். இது கார்லிக் செட். இதில் நாலு பீஸ் வரும். தட்டையில் கேரட், பீட்ரூட் வச்சு மேலே பூண்டு வச்சு தருவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் கார்லிக் செட் சாப்பிட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த போடுற செட்டு முட்டை செட். இதில் நாலு பீஸ் வரும். இதுலேயும் கேரட், பீட்ரூட் வச்சு மேலே முட்டை வச்சு தருவாங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் தட்டு வடை செட் சாப்பிடணுன்னா நம்ம கடை ஈஸ்ட் தாம்பரம் திருவஞ்சேரியில் இருக்குது. கடை திறக்கிற மணி வந்து அஞ் அஞ்சரை டு பத்தரை வரைக்கும் நம்ம கடை இருக்கும். வாங்க வந்து சாப்பிடுங்க.
உங்கள் ஃப்ரீ டைமில் எங்கள் வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி.
வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி.
Thank you. Thanks for watching.